பேரன்புமிக்க பெரியவர்களே, முருகன் அடியவர்களே, மற்றும் இப்போது நடைபெற இருக்கும் அருமையான ஒரு சொற்பொழிவை நிகழ்த்த இருக்கும் நமது டாக்டர் அவர்களே, இங்கு இருபத்தி நான்கு வருடங்களாக அஷ்டோத்திர திருப்புகழ் என்ற ஒரு பெரிய யஜ்ஞம் குஹாநந்தா திருப்புகழ் சபை அவர்கள் செய்து கொண்டிருப்பது பெரிய ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி. இது எல்லோராலும் செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்வி வரும்போது சிரம சாத்தியம்தான். அவ்வளவையும் பொருட்படுத்தாமல் இதை நடத்த வேண்டும் என்ற பேரவா கொண்டு அவருடைய பெரும் முயற்சியினால் இந்த விழா மிகவும் இனிதாக மிகவும் அருமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிலே அந்த முருகப்பெருமான் அருள்தான் அவர்களுக்கு முன்னிருந்து இதையெல்லாம் நடத்தி கொடுக்கின்றது. இந்த பெருவிழாவிலே அடியேனை தலைமை தாங்கும்படியாக அவர்கள் பணித்தமைக்கு என்ன புண்ணியம் செய்தோம் என்று சொல்வார்கள் பெரியவர்கள். அந்த மாதிரி முப்பத்தி நான்கு வருடங்களாக அவனுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறோம் கன்னிகாபரமேஸ்வரி தேவஸ்தான திருப்பூர் சபை என்ற பெயரால். முப்பத்தைந்து வருடங்களாக திருச்செங்கோட்டிலே படிவிழா செய்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய பயன் முன்னம் செய்யின் பின்னால் அதை அனுபவிக்கலாம் என்ற பெரியவர் சொல்வ வாக்குக்கிணங்க அதனுடைய ஒரு பெரிய ஒரு பாக்கியம்தான் இன்று இந்த பெரிய ஒரு சபையில் பெரிய ஒரு சதசில் அடியேனையும் பொருட்படுத்தி ஒரு தலைமை தாங்க வேண்டும் என்ற ஒரு அவர்கள் உள்ளத்திலே உதித்தது யாம் பெற்ற இன்பம். இது எல்லாருக்கும் யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறுகின்ற பெருநோக்கோடு எல்லோருக்கும் சொல்லி இவ்வண்ணம் என்னை ஆக்கியமைக்கு அந்த சபையினர் சபையினருக்கும் மற்றும் உங்கள் எல்லோருக்கும் எனது மனம் நிறைந்த வணக்கங்கள் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
நம பார்வதீபதையே அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அருள். அருவமொரு நான்காகி உருவம் ஒரு நான்காகி அரையிரண்டு மருவியுள உரு அருவமொன்றாகி முத்திரமும் வழுத்த ஒண்ணா பெருவெளிக்கே அப்பாலாய் உள்ள பொருள் ஈது எனவே பெரிதும் சேயோன் ஒருவனையே புகழ்ந்த அருள் அருணகிரி சேவடிப்போது உளத்துள் வைப்பாம்.
தருப்புகழ் வல்ல சுரர்மகள் நாயகன் சங்கரர்க்கு குரு புகழ் வல்ல குமரேசன் சண்முகன் குன்றெறிந்தோன். மறுப்புகழ் வல்ல அருணகிரி பெயர் வள்ளல் சொன்ன திருப்புகழ் வல்லவர் சீர்பாத தூளி என் சென்னியதேயே. அருணகிரி பெயர் வள்ளல் சொன்ன திருப்புகழ் வல்லவர் சீர்பாத தூளி என் சென்னியதே. விருப்புடன் உபய சரண மென்மலரை வேண்டுவார் வேண்டுவது அளிக்கும். விருப்புடன் உபய சரண மென்மலரே வேண்டுவார் வேண்டுவது அளிக்கும். பொறுப்புகள் தோறும் பொறுப்புகள் தோறும் நின்றருள் ஒருவன் புகழினை அகம் நெக புகன்று கருப்புகுதாத கதிதனை காட்டும் கலை உணர் புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருணகிரி தமதடிகள் குருவடிவாமே. திருப்புகழ் அருணகிரி தமதடிகள் திருவடி குருவடிவாமே. ஏ உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிலகும் பரமானந்த சுகையல்பே வருக. இம்பர்தமை இரவாக்கதியிலேற்றுகின்ற இறையே வருக. எம்போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பேயே களிப்பிலூறுகின்ற கனிவே வருக. கலை மதிதோய் வலகம் செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக.
வருகவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சுவாமி குஹானந்தா திருப்புகழ் சபையினுடைய இருபத்தி நான்காவது ஆண்டு விழாவின் முதல் நாளான இன்று மாலை நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கின்ற பொருத்தமான தலைவர் ஐயா அவர்களே, இந்த திருப்புகழ் சபையினுடைய அனைத்து உறுப்பினர்களே, முக்கியமாக அண்ணன் ராமதாஸ், கிருஷ்ணதாஸ் ஆகிய இருவரும் ரொம்ப மிக பணிவோடு என்னை இந்த இடத்துக்கு வரணும், வந்து பேசணும்னு ரொம்ப வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். முக்கியமாக அவர்களுக்கும் இந்த சபையிலே இருக்கின்ற மற்ற உறுப்பினர்களுக்கும் அவர்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி மாலை ஆறு மணிக்கு தொடங்குவதாக இங்கே அழைப்பிதழிலே இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது, ஆறே முக்கால் ஆகிவிட்டது. நீங்களெல்லாம் எவ்வளவு நேரம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பேசலாம். உங்களுக்கு எப்போ சோர்வு தட்டுதோ அப்போ நான் நிறுத்திக்குவேன். அதனால் காலம் வரையறை இல்லை, உங்களுடைய ஆர்வம்தான் வரையறை என்று சொல்லிக்கொண்டு எனக்கு அவர்கள் கொடுத்திருக்கின்ற தலைப்பு மிக அருமையானதொரு தலைப்பு. அது என்ன அப்படி ஒரு தலைப்புன்னு கேட்டால், அவர்களுக்கு திருவருட்பிரகாச வள்ளலார் என்று சொல்லப்படுகின்ற ராமலிங்க சுவாமிகள் பேரிலே அவர்களுக்கு ஏற்கனவே மிகுந்த ஈடுபாடு இருந்திருக்கிறது. அருணகிரிநாத சுவாமிகள் மேலே அளவிறந்த ஈடுபாடு. எனக்கும் அதே மாதிரி தான். நான் முத முதல்ல எனக்கு ஈடுபாடு ஏற்பட்டது அருணகிரிநாத சுவாமிகளுடைய அந்த திருப்புகழில் தான் ஈடுபாடு ஏற்பட்டது. கொஞ்ச காலத்திற்கு பிறகு அப்புறம் திருவருட்பாவில் அதிகமான ஈடுபாடு. இப்போ கடந்த இருபது ஆண்டுகளாக ஈரோட்டில் சன்மார்க்க சங்கத்தினுடைய தலைவராக இருந்து அங்கே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை ஆறரை மணியிலே இருந்து இரவு எட்டரை மணி வரை தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக சொற்பொழிவாற்றி கொண்டிருக்கிறேன். திருவருட்பாவுக்கு விளக்கம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு கால் பகுதி தான் முடிச்சிருக்கிறேன். இன்னும் முக்கால் பகுதி என்னுடைய வாழ்நாள் முடிக்கிறதுக்குள்ளே முடியாதுன்னு நினைக்கிறேன். வள்ளல் சொன்ன மாதிரி ஜோதி திருவுளம் எதுவோ ஏதும் அறிந்திலனேன்னு சொன்னார். அந்த மாதிரி அது எப்படி நடக்கிறதோ நடக்கட்டும். வள்ளற்பெருமானையும் அருணகிரிநாத சுவாமிகளையும் ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு இந்த சொற்பொழிவு அமைய வேண்டும் என்று அருணை முனிவரும் கருணை வள்ளலும் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அருணை முனிவர்னா உங்களுக்கு எல்லாரும் தெரியும், திருவண்ணாமலை அங்கே இருந்த முனிவர் அருணகிரிநாத சுவாமிகள். கருணை வள்ளல்னு சொன்னால் வள்ளலார். அருமையான ஒரு தலைப்பு. இவர்கள் வாழ்ந்த காலம், அருணகிரிநாத சுவாமிகள் காலத்தால் முற்பட்டவர். அவர் வாழ்ந்த காலம் கிபி ஆயிரத்தி நானூற்று ஐம்பது என்று கணித்திருக்கிறார்கள். அதாவது பதினைந்தாம் நூற்றாண்டு. அவருடைய காலம் இன்னதுதான் சரியா சொல்ல தெரியல. ஏன்னா அவருடைய பாடல்களில் வரக்கூடிய சில செய்திகளை வைத்து இதுவாகத்தான் இருக்கும்னு கணிச்சிருக்கிறாங்க. பிரபுடதேவ மகாராஜனுடைய காலம் என்று அதை கணித்து பிரபுடதேவ மகாராஜன் எந்த காலத்தில் வாழ்ந்தான் என்பதை கண்டறிந்து அதுக்கு பிறகு அருணகிரிநாதருடைய காலம் வரையறுக்கப்பட்டது. அந்த காலத்தில் இருந்த பெரிய பெரிய ஞானிகள், முனிவர்கள், தவசிகள், யோகிகள் இவர்களெல்லாம் வந்து தங்கள் வாழ்நாளை பற்றி அவர்கள் சரியாக வரலாற்றை பற்றி அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. வரலாற்றை பற்றி அவர்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. கருத்துக்களுக்கு, பொருளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அதனால நம்மளுடைய கருத்து இருந்தால் போதும் அப்படின்னு அந்த பாடல்களை பாடி வைத்தார்களே ஒழிய அவருடைய வாழ்ந்த காலம், அவருடைய பெற்றோர்கள் யார், இதை இதை பற்றிய செய்திகள் எல்லாம் அதிகமாக கிடைக்கவில்லை. அதனால தான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் வந்து அதை பற்றி ரொம்ப விரிவாக எழுதினார். புலவர்களெல்லாம் இனிமேல் அவரவருடைய வரலாற்றை முக்கியமாக அவர்கள் வந்து பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் புலவர் புராணம்னே ஒரு புராணம் பாடினார். புலவர் புராணம்னே ஒரு புராணம் பாடி யார் யார் அந்த அவர் அவருக்கு தெரிந்திருக்கின்ற புலவர்களுடைய வரலாறுகளை எல்லாம் அவர் பாடி வைத்தார் புலவர் புராணம்னு சொல்லி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த முகமது நபி அவருடைய வரலாறு அவருடன் இருந்தவர்களெல்லாம் மிக அழகாக எழுதியிருக்கிறார். அவர் அன்றைக்கு என்ன செஞ்சார், எங்கே படுத்தார், எங்கே போனார், அவருடைய முடியில எத்தனை நரைமயிர் இருந்தது, அவருடைய தாடியில எத்தனை நரைமயிர் இருந்தது முதற்கொண்டு வர அந்த அவருடைய வரலாற்றில் இருக்கு. எதுக்காக சொல்ல வர்றேன், அவ்வளவு நுட்பமாக அதை எழுதி வைத்திருந்திருக்கிறார்கள் அந்த காலத்திலேயே. ஆனால் நம்மவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, என்ன பெரிய நம்ம ஒரு பெரிய ஆளாக இதுக்கு ஒரு பெரிய வரலாறு வேணுமா, நமக்கு ஒரு வரலாறு வேணுமா அப்படின்னு அந்த பரம்பொருளை பற்றி தான் விரிவாக விரி விரித்து விட்டார்களே ஒழிய தன்னை பற்றி அவர்கள் கண்டுகொள்ளவில்லை.
அப்படி பார்க்கின்ற பொழுது உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளேன்னு ஒரு பாடலை முடிக்கிறார். அதல சேட நாராடன். அந்த பிரபுடதேவ மகாராஜனுடைய வரலாறு வர்ற காரணத்தினால அந்த நாளை குறிப்பிட்டு அவர்கள் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது என்று அந்த அந்த நாளை நிர்ணயம் செய்திருக்கிறார். ஆனால் வள்ளற்பெருமான் பிற்காலத்திலே வந்தவர், சென்ற நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டிலே பிறந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலிலே அவர் ஜோதியானார், ஜோதியில் கலந்தார். அவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வெள்ளையர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த காலம் அது. பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்கள் எல்லாம் அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அந்த வரலாறு இல்லை. ஆனால் வள்ளற்பெருமானுக்கு உண்டு. அவருடைய தந்தையார் ராமையா பிள்ளை, தாயார் சின்னம்மையார். அந்த சின்னம்மையார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு ஆறாவது மனைவி, ஐந்தாவது குழந்தை. ஆறாவது மனைவிக்கு ஐந்தாவது குழந்தை. ஆறாவது மனைவினா முதல் மனைவி திருமணமாகி கொஞ்ச காலத்திலே இறந்துட்டாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லை. இப்படியே திருமணமாகி சில மாதங்கள் சில ஆண்டுகள்லேயே இறந்து விட்டார்கள். இப்படியே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு முடிஞ்சது. ஆறாவதா வந்து சேர்ந்தவர்கள் தான் சின்னம்மையார். இந்த காலத்துல எல்லாம் அப்படி இருந்தால் பொண்ணு கொடுப்பாங்களாங்கிறதே சந்தேகம். அவரோடு உடன் பிறந்தவர்கள் சபாபதி, சபாபதி பிள்ளை, பரசுராமர், சுந்தராம்பாள், உண்ணாமுலை. ரெண்டு அண்ணன் ரெண்டு அக்கா. அவர்களுக்கு இயற்பெயர் நம்ம சாமிகளுக்கு அருணகிரி, அவருக்கு ராமலிங்கம். விரித்தருணகிரிநாதன் உரைத்த தமிழனு மாலை மிகுத்த பலமுடனோத மகிழ்வோனே. விரித்தருணகிரிநாதன் தன்னையே சொல்கிறார், தன்னையே திருப்புகழ்ல வச்சு சொல்றார். விரித்தருணகிரிநாதன் உரைத்த தமிழனு மாலை மிகுத்த பலமுடனோத மகிழ்வோனே. மிகுத்த பலமுடனோதனா ரொம்ப ஓங்கி சத்தம் போட்டு சொல்றதா? பலம்னா இன்வால்மெண்ட், பக்தி, மிகுத்த பக்தியோடுன்னு அர்த்தம். அவர்கள் அருளிய பாடல்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா இங்கே இந்த சபையில் வந்து அருணகிரிநாதரை பற்றி சொல்றதுன்னா யாருமே கொஞ்சம் அச்சப்பட வேண்டியது. ஏன்னா கொல்லந்தெருவில் ஊசி விற்கிற மாதிரி. திருப்புகழ் பதினாறாயிரம் திருப்புகழ் சுவாமிகள் பாடியதாக வரலாறு. ஆனால் தமிழர்களுடைய ஒரு தவக்குறைவு நமக்கு இப்பொழுது கிடைப்பது ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு திருப்புகழ் தான்.
கந்தர் அலங்காரம் நூறு, கந்தர் அனுபூதி ஐம்பது, கந்தர் அந்தாதி நூறு, திருவகுப்பு இருபத்தைந்து, திருவிருத்தங்கள் முப்பத்தி ரெண்டு, வேல் விருத்தம் பத்து, மயில் விருத்தம் பதினொன்று, சேவல் விருத்தம் பதினொன்று. திரு எழுகூற்றிருக்கை அவர் பாடிய அனைத்து பாடல்களினுடைய பலன்களையும் கொடுக்கக்கூடியது. ராமலிங்க சுவாமிகளினுடைய பாடல்கள் திருவருட்பா ஆறாயிரம் பாடல்கள். அது போக உரைநடை நூல்களையும் எழுதியிருக்கிறார். ஒன்று மனுமுறை கண்ட வாசகம்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். இதெல்லாம் உரைநடை நூல். சில நூல்களை அவரே பதிப்பித்திருக்கிறார். ஒழிவில் ஒடுக்கம்னு ஒரு நூலை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்னுல பதிப்பித்தார். தொண்டமண்டல சதகம்னு ஒரு நூல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்துல பதிப்பித்தார். சின்மய தீபிகைன்னு சொல்லக்கூடிய ஒரு நூல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல பதிப்பித்தார். அவர் ஏற்படுத்திய நிறுவனங்கள் முக்கியமாக நான்கு நிறுவனங்கள். ஒன்று சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம், அது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்திலே அதை தொடங்கினார். கருங்குழியிலே, வடலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருங்குழி என்ற ஊரிலே இருக்கின்ற பொழுது அதை தொடங்கினார். பிறகு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை, அதை வடலூரிலே தொடங்கினார். அன்று அவர் ஏற்றி வைத்த அடுப்பு இன்றும் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழில அந்த தர்மசாலையை தொடங்கினார். அன்று ஏற்றி வைத்த அடுப்பு இன்றும் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை, அதை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டிலே தொடங்கினார். பிறகு சித்தி வளாகம், அவர் சித்தி அடைந்த இடம், அது மே மேட்டுக்குப்பம் என்ற அது பக்கத்தில் வடலூரில் இருந்து ஒரு மூன்று கல் தொலைவில் இருக்கிறது. அங்கே ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரை சித்தி அடைகின்ற வரை அங்கே தான் தங்கியிருந்தார்கள். ஆகவே இந்த நான்கு நிறுவனங்கள் அவர் ஏற்படுத்தியவை.